ராம்கிருஷ்ண ஹரி. ஓம் ஸ்ரீ மாத்ரே. ஞானேஸ்வர் மகாராஜுடைய சரித்திரம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். எப்படி வந்து விட்டோபா எவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு மனசாட்சிக்கு விரோதமான ஒரு குணங்கள் வச்சுட்டு ஒரு பண்டிதராக இருந்தும், அதுவும் மகா பண்டிதர், எல்லா வேதங்களும் சாஸ்திரங்களும் தெரிஞ்சவராக இருந்தாலும் அவருக்கு அந்த ஞானம் அப்படின்றது இல்லை. அவருடைய எவ்வளவோ தீய செயல்களை எல்லாம் மன்னித்து மாவுலி வந்து அவரை சிஷ்யனாக ஏற்று அவருக்கு குரு அப்படின்ற ஒரு ஸ்தானத்தையும் வந்து கொடுத்தார். சாங்குதேவ் அவங்கள அழிக்கிறதுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி நானூறு வருடம் வாழ்ந்த சித்தர் அப்படின்னா அவருக்கு வந்து எவ்வளோ பெரிய ஒரு சக்தி இருக்கணும். அப்படி இருந்தும் அவருக்கு ஞானம்ன்றது வேணும் அப்படின்றதுக்காக முக்தாபாயை வந்து குருவாக வந்து கொடுத்தார். எல்லாமே நம்ம வந்து டெய்லி சின்ன சின்ன ஒரு விஷயங்களில் வந்து நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம்தான் வந்து இந்த நாம்தேவ் மகாராஜோடைய சரித்திரம் சொல்லும்போது யாத்திரை போகிறான்னு சொன்னேன் இல்லையா? ஞானேஸ்வர் மகாராஜ் வந்து யாத்திரை போகிறா, அப்படியே போய் நாம்தேவ் மகாராஜியும் கூட்டிகிட்டு போகிறா, பாண்டுரங்கன் கிட்டேய பர்மிஷன் வாங்குறா. அது வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போது ஞானேஸ்வர் மகாராஜ் வந்து தன்னுடைய சமாதியை வந்து அவர் முடிவு பண்ணிட்டா. அதுக்குள்ளே யாத்திரையெல்லாம் போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு தான் கிளம்புறா. அங்கே தான் நாம்தேவ் மகாராஜை வந்து கூட்டிகிட்டு போகிறா. நாம்தேவ் மகாராஜுக்கு நிறைய விஷயங்கள் புரிந்து ஞானம்ன்றது ஒரு குருவால் தான் கொடுக்க முடியும். பகவான் வந்து தரிசனம் பண்ணுறது, பகவான் மேலே இருக்கிற பிரேம பக்தி மட்டும் நமக்கு முக்திக்கு வந்து போதாது அப்படின்றத தெரிஞ்சு விட்டோபாவை தேடி அந்த சிவாலயம் போய் விட்டோபாவை தன்னுடைய குருவாக வந்து ஏற்றுக்கிறார். அந்த அபங்கம் ஃபுல்லாக, யாத்திரை ஃபுல்லாக நாம்தேவ் மகாராஜோடைய அபங்கம் தான். அப்புறம் ஆலந்தி வரா, அங்கே வந்து தன்னுடைய சஞ்சீவன சமாதி, அதாவது ஜீவ சமாதி அப்படின்னா அப்படியே தன்னுடைய ஜீவனை வந்து அப்படியே உட்கார்ந்த இடத்துல விடுறது வந்து ஜீவ சமாதி. சஞ்சீவன சமாதின்றது எப்போதுமே அதே அந்த வயது இருபத்தி ரெண்டு வயசு, அதே அந்த இளமையான எப்படி அவர் போனாரோ அதே அந்த இதில் இருக்கிறது வந்து சஞ்சீவன சமாதி. பகவான் பாண்டுரங்கன் கிட்ட ரகுமாய் தேவி கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தன்னுடைய சமாதி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆலந்தி வரா. அந்த சமாதி அபங்கம் எல்லாமே நாம்தேவ் மகாராஜ் தான் எழுதுறா. அப்படியே கண்ணில் தண்ணி வந்துடும். அங்கே இருக்கிறவாளுக்கெல்லாம் மாவுலியை பிரிய போகிறோன்றதுக்கு அப்படி அழறா. இனிமே இந்த ஒளிமயமான இந்த முகத்தை நம்மளால் பார்க்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஏங்குறா ஒவ்வொருத்தரும். அவள் அந்த என்னதான் அண்ணா தம்பி தங்கை எல்லாமே பகவானுடைய ஸ்வரூபமாக இருந்தாலும் அவளுக்கு வந்து தாங்க முடியலை. அப்படியே அழறா, குழந்தைகள் அழறது, ஊர் மக்கள் அழறா, எல்லாரும் கண்ணீர் மல்க அழுதுன்னு இருக்கா. அங்கே சமாதி நடக்க போகிறது.
கார்த்திகை மாதம் அவருடைய சமாதி, துவாதசி திதி. அதாவது ஞானேஸ்வர் அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே பரமசிவன் என்ன பண்ணார் அப்படின்னா, சிவனும் பார்வதியும் அப்படியே மேலே வாக்கிங் வந்துட்டுருக்கா. அப்படியே வாக்கிங் வந்துட்டு இருக்கும்போது இங்கே வந்து அலங்காபுரி பார்க்குறா. சிவன் பார்க்குறார். பார்த்துட்டு அப்படியே ருத்ர தாண்டவம் ஆடுறார். உடனே பார்வதி கேட்குறா, என்ன யாரும் இல்லாத கடைக்கு டீயா திரேல் அப்படின்ற மாதிரி, யாருமே இல்லாத மாதிரி, எது யாருமே இல்லை இங்கே, இங்கே என்னதுக்கு உங்களுக்கு நடனமெல்லாம் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டுருக்கேள் அப்படின்னு கேட்கும்போது அப்போ சொல்கிறார், அங்கே அந்த இடத்துல அலங்காபுரியில் வந்து சித்தேஸ்வரன்ற சுயம்பு ஒரு ஜோதிலிங்கம் அது. அங்கே வந்து பரமசிவன் சொல்கிறார் என்ன அப்படின்னா, ஞானத்துக்கெல்லாம் ஞானி, ஞானிக்கெல்லாம் ஞானி, ஞானஸ்வரூபமாக ஞானேஸ்வரன் அவதாரம் பண்ணி இங்கே வந்து நமக்கு சமாதி அடைகிற ஒரு இடம் இது. அவ்வளோ ஒரு புண்ணிய கஷேத்திரம் வந்து அலங்காபுரி அப்படின்ட்டு அப்போவே வந்து அந்த இடத்த வந்து கொண்டாடினா பரமேஸ்வரனும் பார்வதியும். அப்போ அந்த இடத்துல வந்து ஜீவசமாதி, சஞ்சீவன சமாதி அடையிறதுக்கான எல்லாம் நடந்துட்டுருக்கு. அந்த சித்தேஸ்வரர் அந்த கோயில் தான். அதாவது அப்போல்லாம் வந்து ரொம்ப பாழடைஞ்சு இருக்கும் இல்லையா, குகை மாதிரி அப்படி தானே இருக்கும். அந்த இடத்துல வந்து அந்த சிவனுடைய அந்த லிங்கம் இருக்குது. அந்த ஒரு குகை அமைக்க அமைக்கிறா. அதெல்லாம் பண்ணிட்டு பாண்டுரங்கனும் ரகுமாயும் தம்பதி சமேதரா வரா. அந்த மாவுலியோட சஞ்சீவன சமாதிக்கு தம்பதி சமேதரா வந்து அங்கே வந்து சமாதி அடையிறா. சமாதி அடைஞ்ச உடனே விட்டோபா அங்கே இல்லை, ராதாவை கூப்பிடுறதுக்கு போயிருக்கா. ராதா வரும்போது சமாதி முடிஞ்சுடுத்து, அந்த இது த குகை கதவு மூடியாச்சு அந்த இடத்துல. அப்போது அப்படியே ராதா அழறா. ஏன்னா ராதாவுக்கு வந்து மாவுலி மேலே அவ்வளோ பிரேமை, அவ்வளோ ஒரு அன்பு. சகாமாஜா, அதாவது தன்னுடைய ஏஜ் இல்லையா, ஃப்ரெண்ட் அப்படின்னும் போது அப்படியே அழறா. அழும்போது ராதாக்கு மட்டும் ஜோதி வடிவில் மாவுலி வந்து காட்சி கொடுக்குறா. அவ்வளோ ஒரு அப்படி எல்லாரையுமே மகான்கள் வந்து யாரையுமே வந்து மறுக்க மாட்டா, யாருக்கும் குறை கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோமோ மகான்கள்னால நடக்கும். இதுதான் ஞானேஸ்வர் மகாராஜுடைய சரித்திரம். எனக்கு ஞானேஸ்வர் அப்படின்ற ஒரு பெரிய சொத்தை வந்து கொடுத்தது யார் அப்படின்னா நம்ம வித்யாமா தான். ஒரு ஒரு வகையில் எனக்கு இந்த என்னுடைய எப்படி வந்து மாவுலிக்கு அந்த பதினாறு வயசுக்கு அப்புறம் ஒரு திரும்ப வாழ்கிறதுக்கு ஒரு நான்கு வருஷம் மூணு பேரும் கொடுத்தாலும் எனக்கு ஒரு அடுத்த வாழ்க்கை வந்து வித்யாமா தான் கொடுத்துருக்கா. அவ்வளோ பெரிய ஒரு சொத்து.
ஜென்ம ஜென்மாக்கும் அம்மாவுக்கு வந்து நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். என்னுடைய எல்லா ஜென்மாவும், என்னோட வேண்டுதலே எல்லா ஜென்மாவும் எனக்கு வந்து சொர்க்கம் வேண்டாம், முக்தி வேண்டாம், வைகுண்டம் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். திரும்ப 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 இந்த பூமியில் பிறக்கணும், திரும்ப திரும்ப சத்சங்கம் வேணும், திரும்ப திரும்ப ஞானேஸ்வரன் நினைக்கணும், அவரோட திருவடி வேணும், அவரோட திருநாமம் வேணும். அது ஒன்று தான் பிரார்த்தனை. நாளைக்கு எப்படி வந்து மகானை நம்ம வந்து சரணடைகிறதுனால தலையெழுத்து மாறுறது அப்படின்றத துக்காராம் மகாராஜோடைய ஒரு சரித்திரம்லேருந்து நம்ம பார்ப்போம். ராமகிருஷ்ண ஹரி. ஓம் ஸ்ரீ மாத்ரே.